அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலைக் கடந்து மறுகரைக்குச் சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயருண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காது என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கின்றான், அவனிடம் ஐந்து வாட்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு, மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல்தரையாய் இருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் ஐந்து வாட்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அரும் அடையாளங்களை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்குச் சென்றார்.
இயேசுவில் அன்பான இறை நெஞ்சங்களே, பொதுக்காலத்தின் பதினேழாவது ஞாயிறிலே நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்றோம்.
இன்றைய யோவான் நற்செய்தியிலே ஆறாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் பதினைந்து வசனங்களிலே இயேசுனுடைய மாபெரும் புதுமையை பற்றி நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அந்த புதுமைதான் என்ன? இயேசுனுடைய போதனைகளை கேட்க பலர் பல இடங்களிலிருந்து வந்து சில நாட்கள் தங்கி இருந்தும் அந்த போதனைகளை கேட்டு செல்கின்றார்கள். அந்த வரிசையிலே இன்றைய நற்செய்தியின் நிகழ்விலே பலர் இந்த இயேசுனுடைய போதனைகளை கேட்பதற்காக வந்திருந்தார்கள். போதனை முடிந்ததற்கு பிறகு இயேசு தம் சீடர்களை கூப்பிட்டு, அவர்கள் தூர இடங்களுக்கு போக வேண்டி இருப்பதனால் களைப்பினால் வழியில் மயங்கி விழுந்து விடுவார்கள், ஆகவே அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், ஏதாவது செய்யுங்கள் என்று அப்போஸ்தலர்களில் ஒருவரான பிலிப்பிடம் இயேசு கூறுகின்றார். அப்போது பிலிப் இயேசுவிடம், இவ்வளவு ஜனங்களுக்கும் அங்கே நாங்கள் உணவு வாங்க முடியும்? பற்றாக்குறை, முடியாத காரியம். ஆனால் அவர் ஒன்றை மறந்து விட்டார். படைத்த பரமன் தங்களோடு இருக்கின்றார். படைத்தவன் படியளப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பல புதுமைகளை பார்த்திருக்கின்றார், அற்புதங்களை பார்த்திருக்கின்றார், அதிசயங்களை பார்த்திருக்கின்றார். ஆனால் அவருக்கு ஞானம் பிறக்கவில்லை. அவர் வெறும் உலக ஞானத்தில் தான் இயேசுவோடு கதைக்கின்றார், தன்னுடைய அறிவை வெளிப்படுத்துகின்றார். அதற்கு மேலாக இயேசு அவர்களை பந்தி அமர கட்டளையிடுகின்றார். இங்கு என்ன இருக்கின்றது? அவர்கள் சொல்கின்றார்கள், ஐந்து அப்பமும் வாற்கோதுமையும் ரெண்டு மீன்களும் ஒரு சிறுவனிடம் இருக்கின்றது, அதை கொண்டு வாருங்கள். இந்த நிகழ்வை பாருங்கள். கொண்டு வரப்பட்ட இந்த ஐந்து வாற்கோதுமைகளையும் ரெண்டு மீன்களையும் இயேசு முதலாவது ஜெபிக்கின்றார், நன்றி கூறுகின்றார். பரலோக தந்தைக்கு நன்றி கூறுகின்றார். இரண்டாவது அதை பல்கி பெருகச் செய்கின்றார். மூன்றாவது அதை பகிர்ந்து கொடுக்கும்படி கட்டளையிடுகின்றார்.
ஆக இந்த சம்பவத்தின் முடிவிலே நாங்கள் பார்க்கின்றோம், எல்லோரும் வயிறார உண்டதன் பின்பு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்கள் என்று சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு கூடைகள் நிறைய மீதியான அப்பங்கள் சேர்க்கப்பட்டது என்று கூறப்படுகின்றது. ஆகவே இதிலிருந்து நாங்கள் எதை கற்றுக்கொள்ளலாம்? புதுமையை அல்ல, அற்புதத்தை அல்ல, ஆண்டவன் இயேசுனுடைய மனநிலையை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். மனிதனை மதிக்கின்ற, மனித நேயத்தை மதிக்கின்ற மாண்புடையவராக காட்டப்படுகின்றார். இரண்டாவது, பரிவிரக்கம் கொண்டவராக காணப்படுகின்றார். ஆக இந்த நற்செய்தியின் ஒளியிலே நாங்கள் இயேசுனுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது குறிப்பு அறிந்து நடக்கின்ற ஒருவராக, அவர்கள் வீடு செல்கின்ற போது மயங்கி விழுந்து விடுவார்கள். அவை அவர்களுக்கு நிச்சயம் உணவு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு சக்தி கொடுக்க வேண்டும் என்ற முன்னுணர்வு உள்ளவராக இயேசு காணப்படுகின்றார். மூன்றாவது, பகிர்தலின் மூலம் பசியை நீக்கிவிடலாம், அது பரமனுடைய கொடை என்பதை காட்டுகின்றார். ஆகவேதான் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக என்ற அந்த ஜெபத்திலே எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு தந்தருளும் என்ற அந்த அனுதின உணவின் முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றார். ஆகவே பசி வந்திட பத்தும் பறந்திடும் என்று சொல்வதற்கு அமைய அல்ல எங்களுடைய வாழ்க்கை. பசியோடும் நாங்கள் மகேசனுக்கு செய்கின்ற சேவை, மக்களுக்கு செய்கின்ற சேவையாக, மக்களுக்கு எதை நாங்கள் கொடுக்க வேண்டுமோ, எங்களிடம் இருக்கிறதை பகிர வேண்டுமோ, அதை பகிர்ந்து கொள்ளுகின்ற பண்புள்ள உள்ளமா உள்ளம் உள்ளவர்களாக வாழ்வோமாக.